அதாவது ஆட்சியாளர் வந்துட்டு அது அதாவது ஐஏஎஸ் கலெக்டர் வந்து அவர் தனியாக வந்து எதுவும் பண்ண முடியாது.
ஓகே.
அவரும் அரசாங்க அதிகாரி தான், அரசாங்கத்துக்கு உட்ப- உட்பட்டவர் தான். அவர் வந்து நெசசரியான மினிஸ்டர் கிட்ட அதை கொண்டு போய் அந்த மினிஸ்டர் வந்து சிஎம் கிட்ட ஒப்புதல் வாங்கி, ஏன்னா ரயில்வேஸ் ரோடுன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பார்ட் இருக்கு.
ம்.
ஸோ அங்கேயும் அப்ரூவல் வாங்கி பண்ணக்கூடிய விஷயம்தான். ஆனால் அவர் சொல்றது முற்றிலும் உண்மை. கண்டிப்பாக இந்த மாதிரி லெவ ரயில்வே இது இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு சுரங்கப்பாதை வைக்கணும்.
ஓகே.
அந்த சுரங்கப்பாதை பாதுகாப்பான சுரங்கப்பாதையா இருக்கணும் மெயினா. இங்க நிறைய வ- ரயில் வழித்தடங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த காலத்துல பிரிட்டிஷர்ஸ் காலத்துல போட்டது, அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ஸ் அப்புறமா போட்டது, இப்படி போட்ட ரயில் தடங்கள் தான் நிறைய இருக்கே தவிர அதெல்லாம் நிறைய மாடிஃபிகேஷன் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தா தான் தெரியும். அது நிறைய கிடையாது.
ஓகே.
ட்ரெயின்லேயே வந்து இப்போதான் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு சில ட்ரெயின்கள்லாம் நல்லா மாற்றிருக்காங்க. அதுவும் ரொம்ப தொலைதூரம் போகிற ட்ரெயின்களில். பட் லோக்கல் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா சில ட்ரெயின்கள்லாம் நல்லாவே இல்லை. அதெல்லாம் வந்து அரசாங்கம் தான் அதுக்கு முடிவெடுத்து செய்யணும்.